முப்பத்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அமெரிக்கா மீண்டும் அணு ஆயுத சோதனையை துவக்கியுள்ளது. உலகம் முழுவதும் அணு ஆயுத போட்டி மீண்டும் வெடிக்கும் நிலையில் இந்த நடவடிக்கை பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யா, சீனா போன்ற அணுசக்தி மிக்க நாடுகள் ஏற்கனவே புதிய ஆயுத தயாரிப்பில் தீவிரமாக ஈடுபட்டு வரும் நிலையில் அமெரிக்காவின் இந்த முயற்சி உலகின் அமைதிக்கே அச்சுறுத்தலாக மாறும் அபாயம் இருப்பதாக பாதுகாப்பு வல்லுநர்கள் எச்சரித்துள்ளனர். ஆகிய நாடுகள் அனைத்தும் அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. ஆனால் இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் இஸ்ரேல் அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவில்லை. வடகொரியா முதலில் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருந்தாலும் இரண்டாயிரத்து மூன்றில் விலகி இரண்டாயிரத்து ஆறு முதல் தொடர்ச்சியாக சோதனைகளை நடத்தி வருகிறது. இஸ்ரேல் ஒருபோதும் அணு ஆயுதம் இருப்பதாக ஒப்புக்கொள்ளவில்லை என்றாலும் அந்த நாட்டிடம் அணுகுண்டுகள் இருப்பது அனைவரும் அறிந்த ரகசியமே. ரஷ்யாவிடம் ஐந்தாயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட அணு ஆயுதங்களும் அமெரிக்காவிடம் ஐந்தாயிரத்து நாற்பத்து நான்கு ஆயுதங்களும் உள்ளன. உலகின் மொத்த அணு ஆயுதங்களில் தொண்ணூறு சதவிகிதத்திற்கும் மேற்பட்டவை இந்நாடுகளிடம் மட்டுமே உள்ளது. சீனாவிடம் அறுநூறு, பிரான்சிடம் இருநூற்று தொண்ணூறு, பிரிட்டனிடம் இருநூற்று இருபத்தி ஐந்து, இந்தியாவிடம் நூற்று எண்பது, பாகிஸ்தானிடம் நூற்று எழுபது, இஸ்ரேலிடம் தொண்ணூறு, வடகொரியாவிடம் ஐம்பது அணு ஆயுதங்கள் உள்ளன என மதிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இந்நாடுகள் சேர்த்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட புதிய அணு ஆயுதங்களை உருவாக்கும் திட்டத்தில் உள்ளன என்பது வெளிப்படுத்தப்பட்டுள்ள உண்மை. அணுகுண்டை விட ஆயிரம் மடங்கு சக்தி வாய்ந்தது ஹைட்ரஜன் வெடிகுண்டு. இதுவே மனிதன் உருவாக்கிய மிக அழிவூட்டும் ஆயுதமாக கருதப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டில் அமெரிக்கா முதன் முதலில் ஹைட்ரஜன் குண்டை சோதனை செய்தது. அதன் பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றில் ரஷ்யாவும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறில் சீனா, இரண்டாயிரத்து பதினாறில் வடகொரியா போன்ற சோதனைகளை வெற்றிகரமாக நடத்தியது. சமீபத்தில் சீனா அணுசக்தி இல்லாத ஹைட்ரஜன் வெடிகுண்டை சோதனை செய்து உலகை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இதன் மூலம் போர் தொழில்நுட்பம் புதிய நிலையை நோக்கி செல்கிறது என்பதை நிபுணர்கள் சுட்டி காட்டுகின்றனர். இந்தியாவும் அணுசக்தி துறையில் முன்னணியில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு பிரதமர் வாஜ்பாய் தலைமையிலான ஆட்சி காலத்தில் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் தலைமையில் ராஜஸ்தானின் போக்ரான் பகுதியில் இந்தியா அணுகுண்டு சோதனைகளை நடத்தியது. சக்தி ஒன்று முதல் சக்தி ஐந்து வரை மொத்தம் ஐந்து சோதனைகள் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது. இதில் சக்தி ஒன்று சோதனை ஹைட்ரஜன் வெடிகுண்டு சோதனையாகும். அந்த சோதனையில் நாற்பத்தி ஐந்து கிலோ டன் ஆற்றல் வெளிப்பட்டதாக இந்தியா அறிவித்தது. ஆனால் அமெரிக்கா அந்த சோதனை முழுமையாக வெற்றி பெறவில்லை என்றும் இந்தியா ஹைட்ரஜன் குண்டை வெற்றிகரமாக சோதனை செய்யவில்லை என்றும் தெரிவித்தது. இப்போது அமெரிக்கா மீண்டும் அணு ஆயுத சோதனையை துவக்கியுள்ளதால் உலகளவில் அணு ஆயுத போட்டி மீண்டும் தீவிரமடையும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். சீனா, ரஷ்யா, வடகொரியா போன்ற நாடுகள் தங்கள் அணுத்திறனை வேகமாக மேம்படுத்தி வருகின்றன. இதனால் இந்தியாவும் தனது பாதுகாப்பு வலிமையை உறுதி செய்வதற்காக ஹைட்ரஜன் வெடிகுண்டு சோதனையை மீண்டும் மேற்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்படலாம் என சர்வதேச பாதுகாப்பு வல்லுநர்கள் கருதுகின்றனர். உலகம் மீண்டும் அணுசக்தியின் ஆட்டத்திற்குள் நுழைந்துவிட்டது. இருபதாம் நூற்றாண்டில் பனிப்போர் காலம் உருவாகிய பயம் இருபத்தொன்றாம் நூற்றாண்டில் புதிய வடிவில் மீண்டும் உயிர்ப்பெடுத்து வருகிறது. அமைதி என்ற சொல் ஒரு கருத்தாக மட்டுமே மாறிவிடும் அபாயம் நெருங்கிவிட்டது.